அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் க. கவிதா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அதிகாரிப்பட்டி, சேலம் மாவட்டத்தில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். 2019ஆம் ஆண்டிலிருந்து ஆன்லைன் கல்வி ரேடியோவில் பயணித்து கொண்டிருக்கின்றேன். என்னால் முடிந்த அளவிற்கு என் மாணவர்களை இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற செய்து கொண்டிருக்கின்றேன். முன்பெல்லாம் மாணவர்கள் ஒரு சிலர் தவிர வேறு யாரும் வர யோசிப்பாங்க. இப்பொழுது அனைத்து மாணவர்களும் பங்கு பெற ஆசைப்படுறாங்க. மாணவர்கள் ஒவ்வொரு தலைப்புக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறதுனால நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்கிறாங்க. அவங்களுடைய தேடல் அதிகமாக இருக்குது. மாணவர்களே முன் வந்து செய்கிறாங்க. எழுத்து கூட்டி படிக்கும் பழக்கம் இருந்தவர்கள் கூட இப்பொழுது சரளமாக படிக்கிறாங்க. இதனால் மாணவர்களும் பெற்றோர்களும் சந்தோஷம் அடைகிறாங்க. எங்களுக்கு ஒரு ஆடியோ ரெக்கார்ட் செய்து அனுப்புவதே சிரமமான நிலையில் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டும் இதில் பங்கு பெற்றுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என் பெயர் சே ரியாஸ்ரீ. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் அதிகாரி பற்றி 3ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். Online kalvi radio எங்கள் திறமையை வெளிக்கொண்டு வர வாய்ப்பாக உள்ளது. எழுத்துக்கூட்டி படிக்கும் நாங்கள் சரளமாக படித்து வருகிறோம். எம் பள்ளி தலைமை ஆசிரியர் எங்களுக்கு உற்சாகத்தை அளித்து வருகிறார். நன்றி.
என் பெயர் கே. மோனிஷா. இப்பள்ளியில் நான் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக இருந்து வருகிறேன். எனது மகள் மா. மெகாஸ்ரீ 3ஆம் வகுப்பு படித்து வருகிறாள். ஆன்லைன் kalvi radio நிகழ்ச்சி மூலமாக எழுத்துக்கூட்டி படிக்கும் என் மகள் சரளமாக படித்து வருகிறாள். இந்நிகழ்ச்சி அனைத்து மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக உள்ளது. நன்றி, வணக்கம்.